Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். சாமுண்டீஸ்வரி ஒரு அதிரடியான முடிவெடுத்துட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சாமுண்டீஸ்வரி ரேவதியை ரூமில் தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா ரேவதி, ராஜா தான் உனக்கு பொருத்தமானவன். அவன் கூட நீ சேர்ந்து வாழ்ந்தேன்னா கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால நீ கண்டிப்பாக ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ வேணும்னா இந்த அம்மாவோட முடிவு வந்து தவறுதலாக இருக்கலாம் உனக்கு. ஆனால் நான் வந்து உன்னோட வாழ்க்கைக்காகத்தான் இந்த முடிவையே எடுத்திருக்கேன். அம்மாவோட முடிவு சரியானதுன்னு கண்டிப்பாக நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ புரிஞ்சுப்பம்மா. இதை அம்மாவுக்காக கண்டிப்பாக நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்னதும், அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, அந்த டிரைவரை பற்றி யோசிக்கிறீங்க, அந்த டிரைவரை நான் கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிறீங்க, ஆனால் என்னை பற்றி ஏமா யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் காதலிச்சது மகேஷை, வாழ்றது அந்த டிரைவர் கூடயா? அந்த டிரைவர் தாமா ஏதோ மகேஷை பண்ணிட்டான். தயவு பண்ணி நான் சொல்றதை கேளுங்கம்மா. எனக்கு அந்த ராஜாவை கல்யாணம் பண்ண சுத்தமா பிடிக்கல அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி, இங்க பாரு ரேவதி, உன்னோட நல்லதுக்கு தானே சொல்றேன். இந்த கல்யாணம் நடக்கலன்னு சொன்னா இங்க பாருமா, இந்த குடும்ப கௌரவம் எல்லாமே என்ன ஆகுறது, முக்கியமா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது. இங்க பாருமா, மகேஷ் வருவாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு, கண்டிப்பா அவரு வருவாரு. அதனால கொஞ்சம் பொறுமையா காத்துருங்கம்மா. இன்னைக்கு கல்யாணம் நடக்கலைன்னா என்ன, இன்னொரு நாள் நடத்திக்கலாம். என்னால அந்த ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னதும், சரி ரேவதி, அப்படின்னா உன்னோட கடைசி முடிவு ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதும், ஆமா ஆமா நான் இப்பவும் சொல்றேன், நீங்க என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா அந்த ராஜாவை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ரேவதி, சரிம்மா நீங்க உங்க முடிவை சொல்லிட்டீங்க, இப்போ என்னோட முடிவை நான் சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்னுட்டு உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, வளமையா எடுப்பாங்க இல்லையா அந்த பொருள், அந்த பொருளை எடுத்துட்டு வந்து அவங்களோட நெத்தியில வச்சுக்கிறாங்க. இதை பார்த்து ரேவதி அதிர்ச்சி ஆகி அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சுமா உங்களுக்கு அப்படின்னு போதும், நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு, உன்னால ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா, எனக்கு இப்போ பதில் தெரிஞ்சே ஆகணும். முடியாதுன்னு சொன்னா அடுத்த நொடி உன் அம்மா எங்க உயிரை விட்டுருவா அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து, ஐயோ அம்மா ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க அந்த ராஜாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், மகேஷை கல்யாணம் பண்ணலான்னு பரவாயில்ல அப்படின்னு அந்த ராஜாவுக்காகவே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய ஏமா என்னை பற்றி கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க, தயவு பண்ணி என்ன புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் காதலிச்சது மகேஷை, அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க, நான் அந்த மகேஷை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா அந்த ராஜாவை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி வந்து கையில் கையில் வச்சிருக்கிற பொருளை பொருளை எடுக்காம அப்படியே கல்ல மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. பாவம் ரேவதியை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நேராக நம்ம கார்த்தியை தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக கார்த்திக்கிட்ட, இங்கே பாருப்பா, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நீதாப்பா ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும். சாமுண்டீஸ்வரி தன்னோட பொண்ணுங்களுக்காக சொத்து சேர்க்கறதுலையும் சரி, ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுலையும் சரி ரொம்ப போராடிட்டு இருக்காப்பா. சாமுண்டீஸ்வரி மாதிரி ஒரு அம்மா கிடைக்கவும் அவளோட பொண்ணுங்க கொடுத்து வச்சுக்கணும். இப்போ நீ மட்டும் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கலன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணுங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிக்கப்படும்ப்பா. ப்ளீஸ்ப்பா கார்த்தி, நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் கார்த்தியை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து, இங்கே பாருங்கம்மா, உங்க பொண்ணு விருப்பத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி உடனே கையில வச்சிருக்காங்க இல்லையா அந்த பொருள், அதுல இருக்கிற ட்ரிக்கரை வந்து அழுத்தலான்னு எடுக்கிறாங்க. உடனே ரேவதி கை எடுத்து கும்பிட்டு, அம்மா எதுவும் பண்ணிடாதீங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு முடிவு சொல்றாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடி.